முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 16ஆம் தேதிக்கு பிறகு 100 ஆண்டுகள் கழித்து உருவாகும் பஞ்சகிரக ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழை குவிய இருக்கிறது. 3 ராசிக்காரங்க இனிமேல் நீங்கள் எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்துமே குவிய இருக்கிறது. அப்பேற்பட்ட ராஜயோகமானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. அதுவும் 1-2 கிரகங்கள் அல்ல, 5 கிரகங்கள் ஒரே ராசியில் ஒன்றிணைந்து பயணிக்க இருக்கிறது. இதனால்தான் பஞ்ச கிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த நிகழ்வானது சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. அதுவும் மீன ராசியில் சனி, புதன், ராகு, சுக்கிரன் மற்றும் சந்திர கிரகங்கள் இணைந்து ஒன்றிணைந்து பயணிக்க இருக்கின்றனர். இந்த 5 கிரக சேர்க்கையின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. அதே சமயத்துல இன்னும் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் கூட அதிகரிக்கலாம். இப்பொழுது மீன ராசியில் உருவாகும் பஞ்சகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெற்று பணமழை குவிய போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது பஞ்சகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் பஞ்சகிரக ராஜ யோகமானது மே 16ஆம் தேதி உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் பார்க்க உள்ளீர்கள். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் அனைத்துமே வழங்கப்படலாம். அலுவலகத்தில் உங்கள் இலக்கை அடைந்து வெற்றி பெறுவீர்கள். அலுவலகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் முக்கிய பொறுப்பை ஒன்றை ஒப்படைத்து இருப்பார்கள். தற்பொழுது நீங்கள் அதை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்டுவீங்க. அதனால உயர் அதிகாரிகளிடம் பாராட்டையும் பதவி உயர்வையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா இந்த நேரத்துல தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். மன அமைதி அதிகரிக்கும். தகவல் தொடர்பு திறன் சிறப்பாக இருக்கும். பல நல்ல செய்திகள் அனைத்துமே உங்களிடம் வந்து சேரும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. முக்கியமா இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையின் அதிர்ஷ்ட கதவு திறக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை தொடர்பான நீங்கள் பெரிய முக்கிய முடிவுகள் அனைத்தையும் எடுக்கலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியாக அருமையாக இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே வரன் தேடிக்கொண்டு இருக்கும் மீனராசி அன்பர்களை நல்ல ஒரு வரன் உங்கள் வீடு தேடி வர இருக்கிறது.
தொழிலை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய நன்மைகளை மட்டுமே அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறீங்க. ஒவ்வொரு வேலையிலும் சரி வெற்றி மட்டுமே கிடைக்க போகுது. முக்கியமா மீன ராசி அன்பர்களே, மே 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு வேலையை தொட்டா கூட போதும், அவை அப்படியே உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். பொறுமையாக எதையும் செய்தால் கண்டிப்பா நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெறலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. மீன ராசி அன்பர்களே, இந்த பஞ்சகிரக ராஜயோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பமே வர இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை மட்டுமே நீங்க வாழ்க்கையில பார்த்து வந்திருக்கீங்களோ அதற்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. 5 கிரகங்கள் சேர்ந்து உருவாக்கி உள்ள இந்த பஞ்சகிரக ராஜயோகம் காரணமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுது. அடுத்தபடியாக பஞ்சகிரக ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடக ராசியின் 9வது வீட்டில் பஞ்சகிரக ராஜ யோகமானது மே 16ஆம் தேதி உருவாக இருக்கிறது. இதனால் நீண்ட காலமாகவே நிலுவையில் வைத்திருக்கின்ற வேலைகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் அனைத்துமே நடக்கப் போகுது. தன்னம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் அதிகரிக்கும் இந்த நேரத்தில். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் இக்காலகட்டம் உங்களுக்கு சீரும் சிறப்பாக இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் இந்த நேரத்தில் நல்ல ஒரு செய்தியை பெறக்கூடும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே, நீண்ட காலமாகவே உங்களுடைய கனவு மிக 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 பெரிய கனவு என்று சொல்லலாம். அது தற்பொழுது நனவாக இருக்கிறது. பெற்றோர் வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த ரெண்டும் கிடைச்சாலே போதும், வாழ்க்கையில வேற யாருடைய ஆதரவும் தேவையில்லை. இவங்க தான் உங்க வாழ்க்கைக்கு முக்கியமானவங்க. அவங்க உங்களுக்கு நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் செய்தாலும் சரி பக்க பலமாக இருந்தாலே போதும், நீங்கள் அதில் 99% வெற்றியை அடையலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே இந்த பஞ்சகிரக ராஜயோகம் காரணமாக கடகராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். உங்களின் தைரியம் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் உடனான உறவானது இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு உயர்வு கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. வருமானத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் உயர்வை காண்பீர்கள். கடன் வாங்கியிருப்பீங்க. கடன் வாங்கி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆக போகுது. அந்த கடனை முடிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மை பஞ்ச கிரக ராஜயோகம் காரணமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாம போக போகுது, சதறி போக போகுது. உங்களுடைய இத்தனை வருட 10 வருட கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுது இந்த மே 16ஆம் தேதிக்கு பிறகு. அது உங்களுக்கு கூட பிறந்த ஒரு நபர் தான் உதவி செய்ய போறாங்க. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில். இந்த பஞ்சகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் பஞ்சகிரக ராஜ யோகமானது மே 16ஆம் தேதி உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களின் நிதி நிலைமையை பொறுத்தவரைக்கும் சீரும் சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நேர்மையாக செய்யும் வேலையில் நல்ல வெற்றியை இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் நீண்ட காலமாக நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். அலுவலகத்தில் உங்களின் செயல்திறனானது பாராட்டை பெறக்கூடும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். செல்வாக்கு மிக்க உள்ளவர்களுடன் இந்த நேரத்தில் நட்புறவானது தானாக கிடைக்கும். நீண்ட கால ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது இந்த நேரத்தில் ஏற்பட இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த பஞ்சகிரக ராஜயோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வரப்போகுது. 100 ஆண்டுகள் கழித்து உருவாகும் பஞ்சகிரக ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. தற்பொழுது பணமழையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. அதாவது முக்கியமா உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளும் நீங்க போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.